Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு சஷ்டி முருகன் மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இழந்தவற்றை திரும்ப பெற அகத்தியர் அருளிய முருகர் மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சஷ்டி அன்னைக்கு தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். மந்திரம் அப்படின்றத விட ஒரு பாடல் வரிகள் மாதிரி தான் இருக்கும் இந்த மந்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் இருந்து வேண்டுமானாலும் சொல்லும் பொழுது உடனே வந்து உங்களுக்கு மனதில் ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை, ஒரு புத்துணர்வு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தோன்றும். யாருமே நமக்காக இல்லை அப்படின்ற அந்த எண்ணம் வந்து உடனடியாக உங்களுக்கு வந்து மாறும். இதை தொடர்ந்து சொல்ல சொல்ல நீங்கள் இழந்தது அனைத்தும் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். அது சொத்து, பெயர், பணம், புகழ் எதுவாக இருந்தாலும் சரி, இழந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து அனைத்தையும் உங்களுக்கு திருப்பி தந்து விடுவார். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி. இந்த சஷ்டி இந்த மாதம் ஜூன் 27ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. அன்றைய நாள் முழுவதுமே சஷ்டி திதி தான். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். இதை வந்து நீங்கள் இந்த சஷ்டி அன்னைக்கு ஆரம்பித்து நீங்கள் தொடர்ந்து தினமும் காலையோ அல்லது மாலையோ நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே வாங்க. இதுக்கு வந்து தீபம் ஏற்றி வச்சு பூஜை அறையில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் அந்த மாதிரி செய்ய முடியாதவர்கள் எங்கு இருந்து வேண்டுமானாலும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்றது இந்த மந்திரத்திற்குரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இப்போது இந்த மந்திரத்தை வந்து நம்ம இந்த சஷ்டி அன்னைக்கு எப்படி சொல்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் இதை வந்து சஷ்டி அன்னைக்கு சொல்ல ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கு வந்து நல்ல பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் முருகர் படத்துக்கு வைத்து அவரை வந்து வணங்கி விட்டு நீங்கள் வந்து அப்புறமாக சொல்ல ஆரம்பிக்கலாம். ஒரு தீபம், ஒரு அகல் விளக்கில் ஒரு தீபம், அது நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம் அல்லது நெய் ஊற்றி தீபமாக இருக்கலாம். ஒரே ஒரு அகல் விளக்கில் நீங்கள் தீபம் வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை முருகரை மனமாற வணங்கி சொல்லுங்கள். அகத்தியர் அருளிய முருகர் பாடல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. இதுதான் வந்து இந்த அகத்தியர் அருளிய அந்த பாடல் மந்திரம் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். இது வந்து மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக சொல்லப்படுகின்றது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டீங்களோ அதையெல்லாம் திரும்ப கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பாடலுக்கு வந்து இருக்கின்றது. நீங்கள் இதை நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ சஷ்டி அன்னைக்கு நீங்கள் ஒரு 6 முறை வந்து சொல்லுங்கள். ஏன்னா முருகருக்கு உரிய அந்த ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 தான். முருகருக்கு 6 தீபங்கள் வந்து விசேஷம். 6 முகமாகிய முருகரை வந்து நீங்கள் இந்த சஷ்டி என்ற 6 முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னவற்றையெல்லாம் இழந்து விட்டீர்கள், உங்கள் வாழ்க்கையவே இழந்து விட்டீங்க. சில பேர் வந்து ஏமாந்துருப்பாங்க. நிறைய பேர்கிட்ட பணம் விஷயத்தில், சொத்து விஷயத்தில் இந்த மாதிரி இல்லை நிறைய சிக்கலில் போய் மாட்டியிருப்பீங்க. அதனால் உங்கள் பெயரே வந்து டேமேஜாக இருந்திருக்கும். இந்த மாதிரிலாம் இருப்பவங்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. நீங்கள் எந்த இடத்தில் விருந்து வேண்டுமானாலும் சொல்லலாம். முருகர் கோவிலுக்கு சென்றால் அங்கு இருந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணுறது பெரிய ஒரு கஷ்டமான வேலை கிடையாது. ஈஸியான தமிழில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரம்தான். அதனால் எளிதாக நீங்கள் இதை வந்து மனதில் பதிய வைத்து கொள்ளலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு அந்த இக்கட்டான நிலைமை வந்து உங்களுக்கு ஏற்படுகின்றதோ, நீங்கள் வந்து மனதில் ரொம்ப கஷ்டப்பட்டு யாருமே நமக்காக இல்லை, என்ன லைஃப் அப்படின்ற மாதிரி யோசனை தோன்றுகின்றதோ அப்பொழுதெல்லாம் டக்குன்னு இந்த மந்திரத்தை சொல்லி முருகரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். யாம் இருக்க பயமேன் அப்படின்னு முருகர் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுப்பார். இதை வந்து இந்த அற்புதமான மந்திரத்தை இன்று சஷ்டி நீங்கள் அதனால் இன்றைக்கு வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். அந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி சஷ்டி வந்து வருகின்றது. அன்றைக்கு நீங்கள் ஆரம்பித்து இதை தினமுமே நீங்கள் 6 6 முறை சொல்லிக்கொண்டே வரலாம். நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலனை வந்து இந்த மந்திரம் கொடுக்கும். யார் உங்களை கைவிட்டாலும் முருகப்பெருமான் உங்களை என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். கை கொடுக்கும் தெய்வம் நமது கந்தர். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு முருகர் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் அது விரைவிலேயே உங்களை வந்து தேடி வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.